ஸோ நீங்கள் உங்களுடைய படங்கள்ல இருக்க ஒரு மிகப்பெரிய லைக் அஜித் சார் எல்லாருமே ஒதுக்கிட்டு அந்த ஒரு கதை அம்சமாக வரும்போது லைக் ஒரு பெரிய ஹீரோ நடிக்கலைன்னா அந்த படம் என்ன மாதிரி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்லை பெரிய ஹீரோ இல்லைன்னா அந்த கதையே இந்த மாதிரி இருக்காதா டோட்டலாக? ஒரு ம் ம்.
அந்த மாதிரி இருக்காதுல்ல. அதே கதை சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். இவ்வளோ பெரிய பேங்க் இருக்காது, குட்டியூன்னு இருக்கும்.
இல்லை, அது அந்த ஆஸ்பெக்டில் எனக்கு வந்து வினோத்திட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஒரு ஹீரோ கிடச்சிட்டாருன்றதுக்காக ஒரு படத்தை அவர் பண்ணல. அந்த படத்துலேயும் அவர் சொல்கிறதுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, அவருக்கு ஒரு கருத்து இருக்குது. இந்த சொசைட்டி மேலேயோ இல்லை இந்த சிஸ்டம் மேலேயோ ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அதை வந்து அவர் வந்து பெரிய ஹீரோ மூலமாக சொல்கிறாருல்ல. ஸோ அதுதான் எனக்கு வினோத் ரொம்ப பிடிச்ச விஷயம். மற்ற யாராக இருந்தாலுமே ஒரு ஹீரோ கிடச்சிட்டா அதுக்கான ஒரு கேம் தான் விளையாடுவாங்க. பட் அதில் நம்மளோட ஒப்பீனியனும் உள்ளே வச்சு தர்றதுங்கிறது வந்து ஒரு ரொம்ப அருமையான விஷயம். அது தயவு செஞ்சு கன்டினியூ பண்ணுங்கள் வினோத். அதுதான் வந்து இப்போ இந்த ஹாலில் வந்து எத்தனை ஃபேன்ஸ் வந்து சார் பண்ண வினோத் பண்ண படத்துக்கான ஹீரோக்கான ஃபேன்ஸ்னு தெரியாது. பட் அந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது தான் இந்த ஹால் ஃபுல்லாக வினோத்துக்கான ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ அதுதான் நம்மளோட அல்டிமேட் கோலாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.